கோட் படத்தை எல்லாருமே பார்த்துட்டாங்க. ப்ரொடியூசர் ஆகட்டும், யோகி பாபு ஆகட்டும், வெங்கட் பிரபு எல்லாருமே பார்த்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தளபதியும் பார்த்துருக்கிறாராமா. அண்ட் தளபதி பார்த்துட்டு அவர் சொன்ன ஹேஷ்டேக் அது நீங்களே பாருங்கள், செம ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. படம் பார்த்துட்டு விஜய் வந்துட்டு இந்த மாதிரி அவசரப்பட்டு நான் சொல்லிட்டேன், ஓய்வு அறிவிச்சிட்டோம், இன்னொரு படம் உங்களோட சேர்ந்து பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாராமா. அண்ட் இதை நம்ப மாட்டேங்க அப்படின்னு தெரியும், அதனால தான் நானே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை நான் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சொன்னாரா என்ன அப்படின்னு தெரியல, ஆனால் அது வந்து ரூமரா அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. அண்ட் கோட் படத்தை பார்த்துட்டாகவும் இன்னொரு டைம் கூட நம்ம படம் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிறாராமா வெங்கட் பிரபு கிட்ட. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கோட் டீம் செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அண்ட் கண்டிப்பாக அந்த அளவுக்கு என்ன படம் ஒர்த்தா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தோட மனசுலையுமே ஆழ்ந்த நெஞ்சில் நல்லா பதிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் கண்டிப்பாக இது வேறு லெவலில் சம்பவத்தை பண்ணியிருக்கோம், எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஹைப் வச்சுருந்தாங்க, இப்போ தளபதியே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை விட டபுள் ஹைப் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக படம் எப்படியோ இப்படியோ மொத்தத்தில் பாட்டு ஏதோ ஒன்று மொத்தத்தில் படம் ஹிட் ஆனால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே ஹாப்பி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் கமெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு மொரட்டு தளபதி ஃபேனாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அதான் ரொம்ப முக்கியம்.